ஐபிஎல்ல இன்னைக்கு போட்டிக்காக தான் டிசி விசஸ் LSG இந்த மேட்சுக்காக தான் ரசிகர்லாம் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன நடக்க போகுது இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா போன வருஷம் நம்ம பார்த்தோம் எல்எஸ்ஜிலேருந்து எவ்வளோ அவமானப்பட்டு ஆக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே பார்த்தீங்கன்னா கேப்டன்சியில் இது பண்ணி வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் கோயங்கா நிறையா பண்ணார். அதனால அவங்களுக்கு ரிவெஞ்ச் இன்னைக்கு கொடுப்பாரு கண்டிப்பாக. அது ரிவெஞ்ச் வீக் வேற, கண்டிப்பாக எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்துச்சு. இங்கேயும் தலைவன் சுற்றி போட்டு குழியை தோண்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் என்ன வேணால் பண்ணிட்டு போடா, நான் டீசெண்டாக ஆடி மேட்சை முடிச்சு கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீசெண்டாக முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டாரு. மீண்டும் ஒரு தோல்வி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐ இவங்களும் ஈக்குவலாக இருக்காங்க. நாளைக்கு நடக்கிற, அதாவது இன்னைக்கு நடக்கிற மேட்ச் வந்து எஸ்ஆர்ஹெச் கூட மட்டும் சென்னை மும்பை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக தேர்ட் பொசிஷன் போயிடுவாங்க. அவங்க ஒன் டைம் மேலே போயிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கே நல்லாவே தெரியும், கீழே வரமாட்டாங்க. எவன் அடித்தாலும் அவங்க மேலே தான் இருப்பாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னைக்கு மேட்சில் நடந்த நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜிக்கும் டிசிக்கும் மேட்ச் வந்து லக்னோவில் நடந்துச்சு. டாஸ் ஜெயிச்சுலேருந்து ஏதோ ஸ்கூல் குழந்தைங்க விளையாடுற மாதிரி ரிஷப் பண்ட் விளையாண்டுட்டு இருந்தாரு. அப்புறம் பார்க்கும்போது எனக்கே கொடுமையாக இருந்துச்சு. என் என்ன ஒரு கான்ஃபிடென்ட்ல நீங்கள் வந்து கையில் ஸ்ப்ரே அடிக்கிறீங்க, ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருந்தாரு, கையில் அடிபட்டுச்சு, ஏதோ பண்ணிட்டு இருந்தாரு. பார்க்கும்போது வெளியில நின்றுக்கிட்டே இருக்காரு, எதுக்கு எதுக்கு நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து அவங்களுக்கு வேற லெவலில் அமைஞ்சிச்சு. உண்மையிலே செம்மையாக இருந்துச்சு. என்னங்க பத்து ஓவருக்கே எண்ப எண்பத்தேழு அந்த மாதிரி வந்து விக்கெட் இல்லாமல் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஒரு எண்பத்தேழு வரைக்கும் விக்கெட்டே போவே இல்லை. சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கமும் மார்க்கமும் விளாண்டுக்கிட்டு இருந்தார், மார்ஷும் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஒரு விக்கெட் போச்சு. அப்புறம் நிக்கோலஸ் பூரான் வந்து ஆரஞ்சு கேப் இன்னைக்கு பிடிங்கிடுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுறோன்னு பார்த்தா மூணு மேட்சாக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஃபெயிலியராகவே போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒன் டவுன் இறங்கலை, டூ டவுன் இறங்கலை, த்ரீ டவுன் இறங்கலை. எங்க தலைவன் வருவானா இல்லை போயிடுவானா இது வீட்டுக்கு? மேலே சஞ்சய் கோயங்கா வேற பார்த்துக்கிட்டே இருக்காரு, டேய் போடா அப்படிங்கிறாரு. இவர் பார்த்தா இந்த கையில ஸ்ப்ரே அடிக்கிறாரு, ஏதோ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு, வரவே மாட்டேங்கிறாரு. கடைசியில கடைசி ஓவர் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாவது ஓவர் போயிருச்சு. பத்தொன்பதாவது ஓவரும் நாலாவது பால் போயிருச்சு. அங்கே அஞ்சாவது பால் அப்போ தலைவன் என்ட்ரி கொடுக்குறாப்புல. ஃபர்ஸ்ட் பால் இறங்கி வந்து ஒரு சுத்து, அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சுத்து சுத்துனாப்புல கிரு கிரு கிருன்னு சுத்துனாப்புல போல்டு தெளிச்சிருச்சு. முகேஷ் ஓவரில் சோழியை முடிச்சு விட்டாரு. அவ்வளோ அக்ரெசிவாக போயிட்டு இருக்காரு. இருபத்தேழு கோடி போயிருச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல ஒரு எழுதப்படாத விதி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் ஒருத்தர் ஹையஸ்ட் ப்ரைஸில் போகிறாரோ அவங்களுக்கு சூனியம் பிடிச்ச மாதிரி அந்த வருஷம் சரியாகவே அமையவே அமையாது. வேற லெவலில் ஆடுவாங்க. அது வந்து ரிஷப் பண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பார்க்கவே பாவமாக இருந்துச்சு. அவரோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெல்லி கூட போட்டோம் பார்த்தீங்கன்னா ஆறு பாலுக்கு ஜீரோ. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பாலுக்கு ஜீரோ. அவரோட ஹையஸ்ட் ஸ்கோரே பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது பால்ல அறுபத்தி மூணு ரன்கள். அதுவும் சென்னையோட சென்னையோட எல்லாருமே ஃபார்மில் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு சில தற்கூரினே சொல்லலாம். எனக்கு வந்து எனக்கு அதுதான் செம்ம கடுப்பாகவே இருந்துச்சு. ஒரு சில பேர் வந்து ரோஹித் சர்மாவையும் இவரையும் பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா சென்னையோட இவரும் ஃபார்ம் கொண்டாரு, ரிஷப் பண்ட் ஃபார்ம் கொண்டாரு, ரோஹித் சர்மாவோட கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க. தயவு செஞ்சு அவரோட ஃபிட்னஸ் ரெண்டு பேரும் ஒரே இருக்க மாதிரி ரோஹித் சர்மாவோட தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க. லெஜண்ட் அவர். பார்த்தீங்கன்னா அவர் சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம், வேற லெவலில் ரெக்கார்டு வச்சிருக்காரு. அவர் களத்தில் நின்றுட்டாரு அப்படின்னா அவ்வளோதான், எதிரணிக்கு வந்து எப்படிடா அவுட் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஐபிஎல்ல வேணால் ஒரு சில நேரம் வந்து ஃபார்ம் அவுட்டாக இருக்கலாம், ஆனால் இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்த்தீங்கன்னா தலைவன் தான் கிங்கு. டிராவிஸ் ஹெட்டே பார்த்தீங்கன்னா புகழ்ந்து பேசியிருக்காங்க. எக்கச்சக்க கிரிக்கெட்டர் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா வந்து புகழ்ந்து பேசியிருக்காங்க. அதனால் கம்பாரிசன்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இன்னைக்கு மேட்ச்ல பார்த்தீங்கன்னா டாஸ்லேருந்தே நம்ம போயிடும். டாஸை தோத்துட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கமும் இவர் வந்து சூப்பராகவே விளையாண்டாங்க. அவர் ஒரு ஐம்பத்தி ரெண்டு ரன்னு, இவர் ஒரு நாற்பத்தி அஞ்சு ரன்னு மார்ஷ் விளையாண்டாங்க. ரெண்டு பேரும் வந்து அழகாவே பார்ட்னர்ஷிப் தேத்துனாங்க. அப்புறம் பூரான் வந்து இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெயிலியர், ஒன்பது ரன்கள் அவுட் ஆயிட்டாரு. சமத்தை தேவையில்லாம், அப்துல் சமத்தை தேவையில்லாம கடைசி ஃபினிஷராக இருந்த ஒரு மேட்ச் வேற மாதிரி பண்றாரு. நீ தாண்டா ஃபினிஷர் அப்படின்ற லெவல்ல வந்து இறங்கி பண்றாரு. அவரை கொண்டு திரும்பி முன்னாடி இறக்கி விடுறது. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எஸ் தயால் எனக்கு யாரோ வந்து இன்னைக்கு வந்து பவுலரை கொண்டு வரதா இருந்தாங்க. தேவையில்லாம ஆயுஷ் படோனி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இம்பாக்ட் பிளேயராக இறக்கி விட்டு அவர் சூப்பராக ஆடுறாரு. எனக்கு இந்த கமெண்ட்ரி, தமிழ் கமெண்ட்ரி தயவு செஞ்சு பிடிக்கவே மாட்டேங்குது. அந்த பையனுக்கு சிக்ஸ் அடிக்க வராது, அவனுக்கு எபிலிட்டி இல்லை. அதாவது இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பையன் ஒல்லியா இருக்கானா, அவனுக்கு சிக்ஸ் அடிக்க கூட ஹேண்ட் பவர் இல்லை அப்படின்ற மாதிரி போர்ட்ரே பண்றானுங்க. எனக்கெல்லாம் பார்க்க செம்ம காண்டாயிருச்சு. அந்த ப பையனை பார்க்கும்போது எனக்கு தனுஷ் ஞாபகம் தான் வருது. பார்க்கறதுக்கு வந்து ஒல்லியா வேணா இருக்கலாம், ஆனால் வேற லெவலில் பொட்டன்ஷியல், வேற லெவலில் டேலண்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சூப்பராக ஆடுறாரு. சிக்ஸ் அடிக்க முடியல அப்படின்னா அதை எது தேவையில்லாமல் உங்க கிண்டல் பண்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. எனக்குமே பார்க்கறதுக்கு கடுப்பாகவே இருந்துச்சு. இன்னைக்கு குரூசியல் இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த பையன் மட்டும் தான் தேத்தி கொடுத்துருந்தான். முப்பத்தாறு ரன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு பால்ல. அது மட்டும் இல்லாமல் சிக்ஸ் மட்டும் தான் அடிக்க முடியல, ஒரு ஆறு ஃபோர்களை பார்த்தீங்கன்னா அடிச்சு தள்ளியிருந்தாரு. மில்லர்லாம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு போல இருக்கு. அந்த சாம்பியன்ஸ் அப்படின்னு நூறுலாம் போட்டாரு. என்ன மில்லரா இல்லை வேற யாருமா? எனக்கு மில்லர் இல்லைங்க, அது எங்க வேலாயுதானே இல்லை அப்படின்ற மாதிரி மில்லர் மாதிரியே தெரியல, தடவு தடவுன்னு தடவிட்டு இருக்காரு. அவர் ஒரு ஹிட்டர்னு சொல்லுவாங்க, மில்லர்னாவே ஹிட்டர் தான்டா, வேற லெவல்ல கொளுத்துவாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தடவுறாரு, பார்க்கறதுக்கு பயமா இருக்குது. யங் பிளேயர்லாம் யங் பிளேயர் கூட சொல்ல முடியாது, என்னமோ கிரிக்கெட்லாண்டே பல வருஷம் ஆன மாதிரி தடவிட்டு இருந்தாரு. பார்க்கவே பாவமா இருந்துச்சு. அப்புறமேட்டு பண்ணிட்டு வந்தாரு, கிரு கிரு கிருன்னு சுத்திட்டு பார்த்தீங்கன்னா அவருமே போயிட்டாரு. ஓரளவு பார்க்கும்போது நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுக்கு ஆறு விக்கெட்டு. இந்த இமாலய இலக்கை வந்து பார்த்தீங்கன்னா போராடி தான் ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும். செம்ம டஃப் ஃபைட்டு சுச்சுவேஷனில் இது பார்த்தீங்கன்னா நைட்டு அப்படியே அப்படி உட்காந்து நம்ம பார்க்கணும், அப்படி ஒரு இன்னிங்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரிஷப் பண்ட் நினச்சிக்கிட்டு இன்னைக்கு கத்திக்கிட்டு இருந்தார். இதில் செகண்ட் இன்னிங்ஸில் என்ன அப்படின்னா ஒரு ரிவ்யூ போனால் திக்வேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதில் இல்லை விக்கெட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல் எல்பிடபிள்யூ போனாப்ல இல்லை விக்கெட் இல்லை, இவர் காதோட அறைய போறாரு, எப்பட்றா எங்கிட்ரா விக்கெட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறைய போறாரு. கோவப்பட்டு கத்துறாரு. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுஸை செக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீ ஃபுல்லாகவே பார்க்கும்போது ஐயோ இருபத்தேழு கோடி இப்படி ஆகுதே நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ப்ரெஷராக இருக்கார், ரொம்ப கன்ஃபியூஸ்டாகவே இருக்காரு. இதில் வந்து கிரேடு கணக்கில் வந்து தலைவனை வேற வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்தியா வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு இவ்வளோ ஊதியம் அப்படின்னு சொல்லிட்டு ஏபின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரியில் இருக்கும். அதில் வேற தலைவன் இருக்காப்புல, என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அந்த பார்க்கும்போது இன்னைக்கு அதிக விக்கெட்டுகள் எடுத்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா முகேஷ் குமார் வந்து சூப்பராக ஸ்பெல் போட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரோட விக்கெட்டையும் டக்கு டக்குன்னு ஒரு நாலு விக்கெட் எடுத்தார். மற்றபடி மற்ற எல்லாத்துக்கும் ஒன்று ரெண்டு விக்கெட்டு தான். ஸ்டார்க்குக்கே என்ன விக்கெட் கிடைக்கல, ஆனால் பார்த்தீங்கன்னா அவருக்கு கிடைச்சு. சமீர் அவனை கூப்பிட்டு வந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஓவர் இன்னைக்கு சூப்பராகவும் போட்டார், விக்கெட்டுமே நல்ல நேரத்தில் வந்து எடுத்து கொடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். இந்த இன்னிங்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஓவரில் முடிக்கலாமா ஏழு ஓவரில் முடிக்கலாமா அப்படின்ற ஒரு கேட்டகரி தான் இந்த ஓ இந்த இன்னிங்ஸை பொறுத்தளவு. இதை வந்து ஈஸியாக முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எதிர்பார்த்தேன். கருண் நாயருக்கு வந்து ஒரு ரெண்டு மேட்சாக வந்து சரியாக வாங்கவே மாட்டேங்குது. ஒரு மேட்ச் எண்பத்தொம்போது அடிச்சிங்க, அடுத்தடுத்து வாங்க அப்படின்னு சொல்றது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவர் அவசரப்பட்டு இன்னைக்கு அவருமே ஒரு பதினஞ்சு ரன்கள் அவுட் ஆயிட்டாரு. அபிஷேக் புரல் பார்க்கும்போது எப்போதுமே குரூசியலான இன்னிங்ஸ் வந்து தேத்திறாரு. இன்னைக்குமே ஒரு அரை சதமே போட்டிருந்தாரு, அஞ்சு ஃபோர் ஒரு சிக்ஸோட. அப்புறமேட்டு கே எல் ராகுல் சொல்லவே தேவையில்ல, என்னையா கழட்டி விடுறீங்க உங்களை இறி செய்கிறேன் சைலண்டாக இருந்துட்டு பார்த்தீங்கன்னா தலைவன் முடியெல்லாம் இது பண்ணிட்டு போட்டு கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருந்தான். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக எனக்கு விளாண்டா, இன்னைக்கு அவுட் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு கிளைமேக்ஸில் தலைவன் இன்னைக்கு சம்பவம் பண்ண போகிறான், குழி தோண்ட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தேன். அவர் கடைசி வரைக்கும் நின்று மேட்சை முடித்துக்கொண்டு கட்டி பிடிச்சி ரிஷப் பண்டை கட்டி பிடிச்சிட்டுலாம் போனார். ஒரு ஐம்பத்தி ஏழு ரன்கள் தேத்தினார், மூணு சிக்ஸு மூணு ஃபோரோட. அதுக்கப்புறமேட்டு அவருக்கு கை கொடுத்த கேப்டன் அக்ஷர் பட்டேல் பார்த்தீங்கன்னா இவர் இங்கிட்ட அமைதியாக இருக்காரு, நான் கேப்டன்ரா அடிக்கிறேன் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பத்தி நாலு ரன்கள் தேத்தினாரு. இருபதே பால்ல நாலு சிக்ஸ் ஒரு ஃபோரோட போட்டு கொளுத்திட்டாரு. இன்னைக்கு வந்து ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சர்துல் தாகூர். இவங்க யாராலுமே விக்கெட் எடுக்கவே இல்லை. ஆடம் மார்க்கம் தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்திருந்தாரு. அவர் எடுத்த ரெண்டு விக்கெட் தான். கடைசி பதினேழாவது ஓவர் அஞ்சாவது பால்ல எல்லாம் மேட்சை முடிச்சு விட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சிருக்கலாம், கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நூத்தி அறுபத்தொன்னு வந்து ஈஸியாகவே அடிச்சு முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதன் மூலியமாக டெல்லி வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் பன்னெண்டு பாயிண்ட் எடுத்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் போக முடியல, செகண்ட் பொசிஷனை பார்த்தீங்கன்னா தக்க வச்சுட்டு அதே இடத்துல இருக்காங்க. மூன்றாவது இடத்துல அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி, பஞ்சாப் இவங்கெல்லாம் இருக்காங்க. நாளைக்கு கேமு தான், அதாவது இன்னைக்கு நடக்க போகிற கேமு தான் வந்து செம்மையாக இருக்கும், டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம். இந்த ரிவெஞ்ச் வீக்கில் எல்லாருமே ரிவெஞ்ச் எடுத்து ஆர்சிபியாக இருக்கட்டும் மும்பையாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இல்லை எல்எஸ்ஜிக்கு ஒரு படுதோல்வி ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கப்புறமேட்டு அவங்க யோசிக்கணும் என்ன பண்ணலாம், தேவையில்லாமல் ரிஷப் பண்ட் கடைசியில் வரணுமா, இப்போ பதினேழாவதா இறங்கணுமா, இல்லை ஓப்பனிங் இறங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேப்டனுங்க யார் கோச்சு சொன்னாலும் யார் இது பண்ணாலும் கோச்சுக்கெலாம் போகாமல் ஸ்ப்ரே எல்லாம் அடிக்காமல் டென்ஷன் ஆகாமல் இல்லை இந்த ஒன் டவுன் நம்மளுக்கு கரெக்ட். இவர் ஒரு முக்கியத்துவமாக வந்து நிக்கோலஸ் நிக்கோலஸ் பூரானுக்கு அடுத்து வந்து இவர் இறங்கணும். இறங்கி ஒரு ரன் ஒரு அரை சதமோ ஒரு பதினஞ்சு பாலில் ஒரு நாற்பத்தஞ்சு ரன்னோ இவர் தேத்தி கொடுத்தாரு அப்படின்னா வேற லெவல் இன்னிங்ஸாக இருக்கும். இல்லை படோனி போ, சமத்து போ, எல்லாரும் போங்க, நான் மட்டும் வெளியில நிற்பேன் அப்படின்னா என்ன கதைக்கு ஆகுமா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. இதெல்லாம் ஒரு பொருள்படுத்திக்கிட்டு அடுத்த மேட்ச்ல இருந்து பண்ணால் மட்டும்தான். இல்லைன்னா வந்து மூணாவது ரெண்டாவது பொசிஷன்லாம் மும்பை வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கீழெல்லாம் இறங்க வாய்ப்பே கிடையாது. அவங்க ஃபஸ்ட்டோ செகண்டோ போயிட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு தலைவலி ஆயிரும். அவங்க மூணு நாளில் இருக்கும்போது கூட எப்படி ஏதோ ஒன்று பண்ணி கூட அடுத்த டீம்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வெளியில் அனுப்ப கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரெஸ் ஃபஸ்ட்டு செகண்ட் போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட சான்ஸ் இருக்கும். ஃபைனல்லாம் போயிட்டாங்க அப்படின்னா அஞ்சு டைம் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் அடிச்சிருக்காங்க. எல்லா ப்ரெஷர் ஹேண்டலிங்கும் தெரியும். சாம்பியன்ஸ் ட்ராஃபி அடித்து கொடுத்த ரோஹித் சர்மா இருக்கார், டி டுவெண்ட்டி கேப்டனான வந்து சூரியகுமார் இருக்கார், அப்புறம் சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் ஃபைனல் வரைக்கும் வந்த அந்த கேப்டன் பார்த்தீங்கன்னா சாட்னர் இருக்கார். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அந்த மாதிரி எக்கச்சக்க பேர்கள் இருக்காங்க. World number one ball Bumrah இருக்காங்க. இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு பெருமை பே பேசல சொல்கிறேன், இந்த மாதிரி இருக்கா அதுக்கு. அப்படி இருக்கும்போது எல்எஸ்ஜி இந்த மாதிரி டீம்கள்லாம் கொஞ்சம் டஃப்பாக கொடுக்கணும் அப்படின்றதான் வந்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எல்எஸ்ஜி வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பொசிஷன் வருவாங்க. நெட் ரன் ரேட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்எஸ்ஜியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நெட் ரன் ரேட் ரொம்பவுமே மோசமாகவே இருக்குது. கடைசி இடத்துல வந்து இப்போ போயிடுவாங்க போல இருக்குது. அவ்வளோ மோசமாக இருக்குது. கீழே இப்போ எம்ஐக்கு கொஞ்சம் முன்னாடி தான் இருக்காங்க, அஞ்சாவது இடத்துல நினைக்கிறேன். இப்போ நாளைக்கு மே ரிசல்ட் தெரிஞ்சிடும். இன்னுமே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ப்ரெடிக்ஷன் எல்லாமே போயிட்டு. ஏன்னா மேலே இருக்கவங்களாம் தோற்றுக்கிட்டே இருந்தால் இவங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். சிஎஸ்கே எல்லாம் கொண்டாட்டத்தில் கொண்டாட்டத்தில் இருப்பாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரிவெஞ்ச் சைக்கிளில் வந்து அரிசி ஆர்சிபி கூட எல்எஸ்ஜி கூட இந்த மாதிரி நிறைய மேட்சுகள் இருக்குது. அதில் என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். இன்னைக்கு பொறுத்தவங்களுக்கு ஆர் எல்எஸ்ஜி வந்து எந்த விதத்தில் வந்து தப்பு பண்ணனால வந்து நீங்கள் மேட்சை தோத்தாங்கன்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். எம்ஐ விசஸ் எஸ்ஆர்ஹெச் இந்த மேட்சோட ப்ரெடிக்ஷன் வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன்.